சமீப காலத்தில் அஹ், சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற tvk கூட்டத்தில் சுராஜ் என்பவர் இறந்துட்டாரு. அவருக்கு தவெக தரப்புல எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணலைன்னு மற்ற கட்சியினர் வந்து விமர்சனம் முன்வைக்கிறாங்க. அதுக்கு உங்களோட கருத்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டமான சம்பவம். அது எங்களால் கட்டாயமாக ஏற்றுக்க முடியாத ஒரு சம்பவம் தான் அது. எங்கள் கட்சியினர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கோம். அந்த குடும்பத்தில் அந்த நபர் இன்றைக்கி இல்லைன்னு நினைக்கும் போது ஒட்டுமொத்த கட்சியும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. ஆனால் ஒரு சில விவாதத்துலேயும் நியூஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தவெக சார்பாக எதுவும் பண்ணலைன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜனநாயகத்தின் நான்காம் தூண் தான் வந்து இன்றைக்கி பத்திரிகை ஊடகம். ஆனால் இந்த நான்காம் தூண் வந்து ஒரு உண்மையும் நேர்மையும் கொண்டு நடக்குதான்றது இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுவும் தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த ஊடகங்கள், அதாவது ஒட்டுமொத்த ஊடகத்தை நான் குறை சொல்ல மாட்டேன், ஒரு சில ஊடகங்கள் தவிர மற்ற அனைவருமே இந்த யூடியூப்லேயும் சரி சேனல்லையும் சரி உட்காந்து விவாதன்ற பேரில் வந்து ரொம்ப சேற்றை வாரி அரிக்கிறது, அவதூறு பரப்புறது, ஏற்றுக்க முடியாத ஒரு செயல் இதெல்லாம். அதாவது அந்த சம்பவம் நடந்த உடனே எங்களோட சேலம் மாவட்ட செயலாளர் தமிழன் parthiban அவர்கள் வந்து உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு. அவங்க கூடவே இருந்திருக்காரு, அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு தேவையான படிப்பு செலவு வந்து எல்லாமே நாங்களே ஏற்றுக்கிறோம். அவன் என் தம்பி, என் குடும்பத்தில் ஒருத்தன் இறந்தான், அந்த குடும்பத்தை எந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துருக்காரு. சேனல்லேயே பேசியிருக்காரு, நியூஸ்லேயே பேசியிருக்காரு. ஆனால் இந்த விஷயத்தை யாரும் பரப்பாமல் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க உதவி பண்ணல, உதவி பண்ணல, உதவி பண்ணலன்னு. அதாவது அந்த இடத்துல வந்து ஒரு எதிர்பாராதமாக நடந்துச்சு, அதுலேருந்து மீண்டு வரதுக்கு தான் பார்க்கணுமே. மேலும் மேலும் வந்து அந்த குடும்பத்தை காயப்படுத்துறதோ, கட்சியினர் காயப்படுத்துறதோ, எங்கள் மேலே வந்து அவதூறு பரப்புறதோ, ஒரு ஒரு கொச்சையான வேலையை வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த வாடகை வாய்களை செஞ்சுட்டே இருக்காங்க. நீங்கள் என்ன வேணால் விமர்சனம் பண்ணுங்க, சரிங்களா? ஆனால் உண்மையும் நேர்மையும் கொண்டு விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் ஒரு பொய்யை பரப்பி ஒரு கட்சி மேலே வந்து ஒரு அலிகேஷனை சுமத்தி ஒரு தலைவர் மேலே வந்து ஒரு பொய்யை சொல்லி இவங்க இப்படி தான், இந்த கட்சி இப்படி தான் சொல்லிட்டு நீங்கள் உட்காந்து வாங்குற ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்காங்களா இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. மக்கள் வந்து தெளிவாக பார்த்துன்னு தான் இருக்காங்க, என்ன நடந்தது, என்ன சம்பவம் நடந்தது, யார் கூட இருக்காங்க, அது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. மக்கள் வந்து சரியான முடிவை வந்து சொல்லுவாங்க.